அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 அருமையான ஒரு பதிவு. அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பணவரவையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சின்னம். நம்ம சேனல்ல இது வரைக்கும் நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸு, நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸு, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உரிய ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஹீலிங் கோட்ஸ் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி ஃபெஹு சிம்பிள் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வீனஸ் சிம்பிள், அதாவது மிடா ஸ்டார்ன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நம்ம அந்த வரிசையில் பார்க்கக்கூடியது மிக மிக அட்டகாசமான அற்புதமான சிபு சிம்பல் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன சிபு சிம்பல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிம்பல் வந்து எங்கேருந்து ஆரிஜினேட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கத்திய நாடுகளில் தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பமாச்சு. மொத்தம் 88 சிபு சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி என்ன சிபு சிம்பிள்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் இந்து கலாச்சாரத்தில் எப்படி வந்து ஓம் அப்படிங்கிற ஒரு சின்னம், ஸ்வஸ்திக் அப்படிங்கிற சின்னம்லாம் எப்படி வந்து தூய்மையானதாக தெய்வீகமானதாக கருதப்படுதோ, அதே போலவே இந்த சிபு சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது மிக மிக பழமையான தெய்வீக தேவதைகளின் சின்னமாக கருதப்படுது. இது வந்து எந்த ஆண்டு நடைமுறைக்கு கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2002 தான். ஆனால் கைமேல் பலன் தரக்கூடிய இந்த சின்னங்களை நம்ம தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வரவேண்டிய பணமும் அதிர்ஷ்டமும் நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு வந்து சேரும். மொத்தம் 88 சிம்பிள்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு சிம்பிள் இருக்கு, அதுவும் அதுல ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது. இது வந்து எந்த ஒரு மொழியையும் சார்ந்து எடுக்கப்பட்ட சின்னங்கள் இல்லை, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு வந்து அன்புக்கு அப்படின்னா அதற்கு வந்து ஒரு சிம்பிள் இருக்கு. அதை மாதிரி அறிவாளியா இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சிம்பிள் இருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சிம்பிள் இருக்கு. கிராட்டிடியூடு வேணும்னா அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் இருக்கு. அதே மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு சிம்பிள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம எதை பற்றி பார்ப்போம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ராப்பராக பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற உங்கள் அனைவருக்கும் நான் தினந்தோறுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனல் மெம்பர்ஸோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாயிட்டே வருது. ஸோ நம்மளுடைய சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் தேங்க்ஸை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போது நம்ம போன ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு நிதிகா அப்படிங்கிற ஒரு ஏஞ்சலை பேரை சொல்லி Angel Nithika magic begins now அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேருக்கு கை மேல் பலன் கொடுத்திருக்கிறது அந்த அந்த ஒரு வேர்டு, அதாவது அந்த ஸ்விட்ச் வேர்டு, மந்திர வார்த்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தினம்தோறுமே எனக்கு 2 பேர் 3 பேர் வந்து அந்த நித்திகா ஏஞ்சல் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப thanks, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்பிக்கை இருப்பவர்கள், இதை மாதிரியான சின்னங்களில் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் இப்போவே ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் வந்து வீணாக்க விரும்பலை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிம்பிள் ஏற்கனவே மணி காயின் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில், அதாவது கிரீன் கலர் காயின் மாதிரி இருக்கும், அதில் இந்த சிம்பிள் தான் வந்து வரைஞ்சிருப்பாங்க. இதுதான் மணிக்கான, பணத்திற்கான சிபு சிம்பிள் இதுதான். இந்த ஒரு சின்னத்தை நம்ம எப்படியெல்லாம் தினம்தோறும் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இடது பகுதி, உங்களுடைய உடம்போட இடது பகுதியில் உங்களுடைய கண் பார்வை படுற மாதிரி உங்களுடைய உள்ளங்கையிலையோ அல்லது மேல் இடத்துலையோ அல்லது இந்த ரிஸ்ட்லேயோ நீங்கள் எழுதலாம், அதை வரையலாம். சரிங்களா? ஒரு நேரத்தில் ஒரு சிம்பிள் தான் உங்கள் உடம்புல இருக்கணும். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே ஒன்றத்தை பயன்படுத்துகிறேன், இப்போ வந்து நான் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணாதீங்க. ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா நாம் நிறைய நம்பர்ஸையும் இந்த ரிஸ்ட் போர்ஷனில் தான் எழுத சொல்லியிருக்கிறோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்பர்ஸ் எழுதுனீங்கன்னா இந்த சிம்பிளை நீங்கள் வரையாதீங்க. எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆகாது. நம்பிக்கை இருப்பவர்கள் இதை வந்து முழு நம்பிக்கையோட இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் ஒன்று கையில் எழுதலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பரில் இந்த சிம்பிளை வரைஞ்சி நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய மொபைல்லையோ அல்லது லேப்டாப்லேயோ நீங்கள் வால்பேப்பராக செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ that ஒரு நாளைக்கு நிறைய முறை நீங்கள் அதை பார்க்க முடியும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பணம் வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதாவது இதை பார்த்த உடனே அந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். அப்படி பண்ண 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 நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படி இல்லைன்னா தினந்தோறும் தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் தலையணை கீழே ஒரு சார்ட்லேயோ அல்லது ஒரு லேமினேட்டட் ஷீட்லேயோ அதை வரைஞ்சி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த சிம்பிளை வந்து நீங்களே கையால் க்ரீன் கலர் பெண்ணை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த சிம்பிளை நீங்கள் எங்கே வரைகிறதா இருந்தாலும் க்ரீன் கலர் பெண்ணில் தான் நீங்கள் வரையணும். அது ஸ்கெட்சோ மார்க்கரோ எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. இப்போ அந்த சிம்பிளை எப்படி வரைகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே போல் நம்ம டேட்டூ குத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படியும் டேட்டூவும் நீங்கள் குத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மணி காயினே வந்து விற்கிது. நிறைய ஸ்டோன்ஸ், கிறிஸ்டல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவஞ்சுரின், ஜேடு, அத மாதிரி ஸ்டோன்ஸில் அந்த சிம்பிளை என்கிரேவ் பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்கள் பேக்கெட்டில் உங்கள் பர்ஸ்லலாம் வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் அதை எடுத்தும் பார்க்கலாம். இப்போ வாங்க அந்த சிம்பிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் நம்ம இவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருந்த சிபு சிம்பிள் ஃபார் மணி.
அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு சிம்பிள் இருக்குது. ஆனால் நம்ம இந்த பதிவில் பணவரவுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் உரிய சிம்பிளை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதாவது சின்னத்தை மட்டும்தான் பார்க்குறோம். இதை வந்து நீங்கள் பேப்பரில் எழுதிக்கலாம். உங்களுடைய உடலில் left side of the body வந்து உங்களுடைய பாமில் எழுதலாம், ரிஸ்ட் போர்ஷனில் எழுதலாம். இல்லை நீங்கள் வந்து இதை மாதிரி ஸ்டோன்ஸ் கிறிஸ்டல்ஸில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இல்லை ஜஸ்ட் ஒரு பேப்பரில் கூட எழுதலாம். இந்த சிம்பிளை நீங்கள் 2-3 தடவை வரைஞ்சி பாருங்கள். பச்சை நிற பேனாவால் இங்கில் தான் இதை நீங்கள் எழுதணும். மேலேருந்து கீழேயும் நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம், அல்லது கீழே இருந்து மேலேயும் நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம். இது வந்து நீங்கள் காலையில் ஒரு தடவை எழுதுறீங்க அப்படின்னா, இப்போ ஈவினிங் அலைஞ்சிடுச்சு, நான் திரும்ப ஒரு தடவை எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் திரும்ப எழுதிக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த சின்னத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து மானசீகமாக பணம் நம்மிடம் வருகிறது அப்படின்னு நினைக்கணும். நம்ம எந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸோ அல்லது இதை மாதிரி சிம்பிள்ஸ் பயன்படுத்தினாலும் நம்முடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு எப்பொழுதுமே நம்ம போட்டுக்கிட்டே தாங்க இருக்கணும்.
இந்த சிம்பிள் பற்றி எல்லா விஷயத்தையும் நீங்கள் இப்போ தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இன்னைக்கே இப்போவே இதை ஆரம்பிக்கலாம். நல்ல நாளில் ஆரம்பிக்கலாமா? வளர்ப்பிறையில் ஆரம்பிக்கணுமா? தேய்பிறையில் ஆரம்பிக்கணுமா? இந்த கிழமையில் ஆரம்பிக்கணுமா? அசைவம் சாப்பிட்டா எழுதலாமா? பார்க்கலாமா? மாதவிடாய் காலத்தில் பண்ணலாமா? இதற்கும் அதற்கும் எந்த வித தொடர்பும் இல்லை. யார் வேணாலும் இதை எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஸோ ஏன் இன்னும் தயக்கம்? இப்போவே இதை உங்கள் கையில் வரைஞ்சிட்டு என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.